வருகின்ற மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை Congress கட்சி வெளியிட்டுள்ளது. தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் பணிக்காக Congress கட்சி முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம் தலைமையில் ஒரு குழு அமைத்திருந்தது. இந்த குழு தேர்தல் அறிக்கை தொடர்பாக நாடு முழுவதும் ஆலோசனை கேட்டது. மேலும் ஆலோசனை கேட்பதற்காக தொடங்கப்பட்ட இணையதளம் மற்றும் மின்னஞ்சல் மூலம் பல்வேறு தரப்பினரும் ஆலோசனை வழங்கியிருந்தனர். அதன் அடிப்படையில் தேர்தல் அறிக்கையை தயாரித்துள்ள Congress அதனை நேற்று வெளியிட்டுள்ளது. நாடு முழுவதும் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ள இந்த தேர்தல் அறிக்கையின் முக்கிய அம்சங்களை பற்றி இப்போது பார்ப்போம். சமூக பொருளாதார மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு நாடு முழுவதும் நடத்தப்படும். நீட் மற்றும் சியுஇடி போன்ற தேர்வுகளை மாநில அரசுகள் விருப்பப்பட்டால் நடத்தி கொள்ளலாம். குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் வழங்கப்படும். பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு வழங்கப்படும் பத்து சதவீத இடஒதுக்கீடு அனைத்து சாதியினருக்கும் விரிவாக்கம் செய்யப்படும். பட்டியலினத்தவர்கள் மீதான துன்புறுத்தலை தடுக்க ரோஹித் வெமுலா சட்டம் கொண்டு வரப்படும். தேசிய கல்விக் கொள்கை மாநில அரசுகளின் ஆலோசனைகளுக்கு பிறகே நடைமுறைப்படுத்தப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மத்திய அரசு பணிகளில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு. மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் வழங்கப்படும். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு Congress அரசு கொண்டு வந்த கட்டாய கல்வி சட்டத்தில் திருத்தம் மேற்கொண்டு பனிரெண்டாம் வகுப்பு வரை கட்டாய கல்வி இலவசமாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இடஒதுக்கீடு உச்சவரம்பு ஐம்பது சதவீதம் என்பதை உயர்த்த சட்ட திருத்தம் செய்யப்படும். எஸ்டி, எஸ்சி, ஓபிசி பிரிவினருக்கு காலி பணியிடங்கள் ஓராண்டுக்குள் நிரப்பப்படும். எஸ்டி, எஸ்சி, ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை இரட்டிப்பாக்கப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை கொண்டு வரப்படாது. தேர்தல் பத்திரம் முறைகேடு தொடர்பாக விசாரணை செய்யப்படும். அரசியல் சாசனம் எட்டாவது அட்டவணையில் ஏராளமான மொழிகள் சேர்க்கப்படும். பெண்களுக்கான ஊதியத்தில் பாகுபாடு காட்டப்படுவதை தவிர்க்க ஒரே வேலை ஒரே ஊதியம் திட்டம் அமல்படுத்தப்படும். ஆசிரியர்கள் கற்பிக்கும் வேலைகள் தவிர மற்ற வேலைகளில் ஈடுபடுவது தடுக்கப்படும். மாநில அரசுகள் தங்கள் விருப்பப்படி மாணவர்கள் சேர்க்கையை நடத்தலாம். பணியில் இருக்கும்போது தூய்மை பணியாளர்கள் உயிரிழந்தால் ரூபாய் முப்பது லட்சம் இழப்பீடு வழங்கப்படும். மாற்றுத்திறனாளிகள் முதியோர்களுக்கான பென்ஷன் ரூபாய் ஆயிரமாக அதிகரிக்கப்படும். குறைந்தபட்ச ஆதார விலை தொடர்பான எம் எஸ் சுவாமிநாதனின் பரிந்துரை அமல்படுத்தப்படும். விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை விற்பதற்காக நேரடி சந்தைகள் அமைக்கப்படும். மீனவர்களுக்கு டீசலுக்கான பழைய மானியம் தொடரும். அரசு தேர்வுகள், அரசு பதவிகளுக்கான விண்ணப்ப கட்டணங்கள் ரத்து செய்யப்படும். திருமணம், வாரிசுரிமை, தத்தெடுத்தலில் ஆண்கள் பெண்களுக்கு இடையேயான பாகுபாடுகள் களையப்படும். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும். ஊடக சுதந்திரத்தை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும். L G B T Q I A நலசங்கங்கள் அடையாளம் காணப்பட்டு அங்கீகரிக்கப்படுவதற்கான சட்டம் இயற்றப்படும். பத்து ஆண்டுகளில் எவ்வித விவாதமும் இன்றி நாடாளுமன்றத்தில் பாஜக அரசு நிறைவேற்றிய சட்டங்களை ஆய்வு செய்து மாற்றங்கள் செய்யப்படும்.
பண மதிப்பிழப்பு, ரஃபேல் ஒப்பந்தம், பெகாசஸ் உளவு, தேர்தல் பத்திர திட்டம் ஆகியவை குறித்து விசாரணை நடத்தப்படும். பாஜகவில் சேர்ந்து குற்ற வழக்கில் இருந்து தப்பித்தவர்கள் மீண்டும் விசாரிக்கப்படுவார்கள். பொது பட்டியலில் உள்ள பல துறைகளை மாநில பட்டியலுக்கு மாற்றுவது குறித்து ஆய்வு செய்யப்படும். செஸ் வரி வசூலில் மாநிலங்களை ஏமாற்றும் பாஜகவின் சட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மாநிலங்களுக்கு அதன் உரிமை தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். ரயில்களில் ரத்து செய்யப்பட்ட மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை மீண்டும் கொண்டு வரப்படும். கட்சி தாவினால் எம்எல்ஏ எம்பி பதவிகள் தானாகவே பறிபோகும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் செயல்திறன் மற்றும் வாக்குச்சீட்டின் வெளிப்படைத்தன்மை ஆகியவற்றை இணைக்கும் வகையில் தேர்தல் சட்டங்களில் திருத்தம் கொண்டு வரப்படும். இவிஎம்மில் வாக்களித்ததை விவிபாட் இயந்திரத்தில் சரிபார்க்கும் முறை கொண்டு வரப்படும். மக்களின் உணவு, உடை, காதல் திருமணங்கள் மற்றும் இந்தியாவின் எந்த பகுதியிலும் பயணம் செய்து வசிப்பது போன்ற தனிப்பட்ட சுதந்திரத்தில் தலையிட மாட்டோம். மக்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தில் நியாயமற்ற முறையில் தலையிடும் அனைத்து சட்டங்களும் விதிகளும் ரத்து செய்யப்படும். அடுத்த பத்து ஆண்டுகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை இரட்டிப்பாக்க இலக்கு நிர்ணயிக்கப்படும். பாஜக கொண்டு வந்த ஜிஎஸ்டி முறை மாற்றப்பட்டு ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ கொண்டு வரப்படும். புதிய ஜிஎஸ்டி முறையானது ஏழைகளுக்கு சுமையாக இல்லாத வகையில் உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜிஎஸ்டி என்ற கொள்கையின் அடிப்படையில் அமைந்திருக்கும். படகுகள் பறிமுதல், மீனவர்கள் உயிரிழப்பை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். தேசிய அளவில் குறைந்தபட்ச தினசரி ஊதியம் ரூபாய் நானூறாக நிர்ணயிக்கப்படும். அங்கன்வாடி பணியிடங்களை இரட்டிப்பாக்கி பதினான்கு லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். இராணுவ சேர்க்கைக்கான அக்னிபாத் திட்டம் ரத்து செய்யப்படும். பத்து ஆண்டுகளில் பாஜக கொண்டு வந்த மக்கள் விரோத சட்டங்கள் திரும்ப பெறப்படும். நூறு நாள் வேலை திட்ட ஊதியம் ரூபாய் நானூறாக அதிகரிக்கப்படும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் வேளாண் கல்லூரி, கால்நடை கல்லூரி, மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும். மீனவ மக்களுக்கென தனி வங்கி, மீன் பிடிப்பதற்கென தனி துறைமுகங்கள் கொண்டு வரப்படும். மாலத்தீவு உடனான உறவை மேம்படுத்தவும் சீனாவுடனான நமது எல்லையில் இருந்த நிலையை மீட்டெடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஜம்மு காஷ்மீருக்கு முழு மாநில அந்தஸ்து உடனடியாக வழங்கப்படும். ஏழைகளுக்கான மருத்துவ காப்பீடு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சமாக அதிகரிக்கப்படும். தனிநபர் வருமான வரி ஒரே விதமாக நிலையாக இருக்கும் வகையில் சட்டம் கொண்டு வரப்படும். ஆந்திர மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படும். அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் ஒப்பந்த பணிமுறை நீக்கப்படும். பி எம் கேர்ஸ் திட்டத்தில் நடந்த முறைகேடுகள் விசாரணை செய்யப்படும். இருபத்தி ஓரு வயதுக்கு கீழ் உள்ள திறமையுள்ள வளர்ந்து வரும் விளையாட்டு வீரர்களுக்கு மாதம் ரூபாய் பத்தாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அம்பேத்கர் நூலகங்கள் அமைக்கப்படும். மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டத்தில் உள்ள குறைகளை களையும் வகையில் மறு ஆய்வு செய்யப்படும். ஒரு முறை நிவாரண நடவடிக்கையாக மாணவர்களுக்கான கல்வி கடன்கள் ரத்து செய்யப்படும். வெறுப்பு பேச்சு, மத மோதல்கள், வெறுப்பு குற்றங்களை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும்.
மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றும் முறை முற்றிலுமாக ஒழிக்கப்படும். பழகுனர் பயிற்சி மேற்கொள்ள இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஒரு லட்சம் உதவித்தொகை வழங்கப்படும். டிப்ளமா படித்த இளைஞர்களுக்கு பொதுத்துறையில் தொழில் பழகுனர் பயிற்சி வழங்கப்படும். Congress கட்சி இந்த தேர்தல் அறிக்கையை நீதி என்பதை மையப்படுத்தி தயாரித்துள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு நீதி வழங்கும் வகையில் இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. ஒர்க், வெல்த், வெல்ஃபேர் என்ற அடிப்படையில் வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், மக்கள் நலனை மையப்படுத்தி இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் அறிக்கையானது அனைத்து தரப்பு மக்களுக்கும் நீதி வழங்கும் என Congress கட்சி தெரிவித்துள்ளது.
नरेंद्र मोदी जी ने आज नहीं तो कल ऑपोजिशन को पूरी chargesheet, proof sheet electoral bonds के थ्रू पकड़ा दी है। इसीलिए थोड़ा टेरर हो रहा है उनको, क्योंकि उनको लग रहा है कि भैया अगर चार सौ पार नहीं एक सौ अस्सी हो गई, एक सौ साठ हो गई, एक सौ चालीस हो गई तो नैया पार हो जाएगी। ये चुनाव दो तीन परसेंट, पांच परसेंट और बाकी हिंदुस्तान के बीच में चुनाव है। और जो बाकी हिंदुस्तान चाहता है वो इस मैनिफेस्टो में है, और जो दो परसेंट चाहता है, जो अदानी जी चाहते हैं, वो आप उनका मैनिफेस्टो देख लीजिए, आपको पता लग जाएगा, उसमें उनकी रिक्वेस्ट लिस्ट पूरी की पूरी आपको मिल जाएगी। It is a close election and we are going to fight an excellent election and we are going to win the election.